வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு kudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் பஸ் ரூட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபென்சிங் இருக்குங்க. நம்ம மூணு சைடு மட்டும் போட்டால் போதுங்க.
இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிற ஏரியாங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.